உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே. சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே.
மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது இபாதத்தாகும். இப்போது நாங்கள் இல்மே தீனுடைய ஹல்காவில் இருக்கிறோம். மதனி முசாக்கராவும் இல்மே தீனின் வழியாகும். அப்படியான இது மிக சிறந்த வழிமுறையாகும். அல்ஹம்துலில்லாஹ், இப்போது எங்கள் அனைவருடைய ஒவ்வொரு மூச்சும் இபாதத்தில் கழிகிறது. இன்னும் சுபஹானல்லாஹ், இதனுடைய சிறப்பை பாருங்கள். ஹதீஸ் ஷரீஃபின் அறிவிப்பு, எவரொருவர் இல்முடைய ஒரு பாடத்தை மற்றவர்களுக்கு கற்பிப்பதற்காக கற்றுக்கொள்கிறாரோ அவருக்கு 70 சித்தீக்கின்களுடைய நட்கூலி கொடுக்கப்படும். சித்திக் என்பது வலிமார்களின் மிகப்பெரிய வகையாகும். இல்மே தீனின் சிறப்பு எந்த அளவென்றால் மனதில் சந்தோஷம் உண்டாகும். இன்னும் ilm e deen கற்றுக்கொண்டவரின் அவருடைய சிறப்பு எந்த அளவு உயர்வாக இருக்கும். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கும். உலமாக்களின் கண்ணியம் உள்ளத்தில் வளர்வதுடன் ஆலிம் ஆகுவதற்கும் ஆர்வம் உண்டாகும். ஏனெனில் ஆலிம் என்பவர் பெரிய அந்தஸ்துடையவர். இந்த காலத்தில் மாதல்ல மனிதர்கள் தனது ஆகிரத்தை நாசமாக்கிக் கொள்ள ஆலிம்களுக்கு ஏசிக்கொண்டிருக்கிறார்கள். மாதல்ல இமாம் கசாலி அலை ரஹ்மத்துல்லாஹில் வாலி அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள், ஆலிமை ஒரு தடவை பார்ப்பது முழு வருட தொழுகை மற்றும் நோன்பை விட சிறந்ததாகும். பாருங்கள், இதன் நோக்கம் ஃபர்தான தொழுகையோ நோன்போ இல்லை, மாறாக நஃபிலான தொழுகையும் நோன்பும் ஆகும்.
உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே. சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே.